ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு திடீர் sweet நம்ம பண்ண போகிறோம். அது என்னன்னு பாருங்கள். இனிப்பு வடை ரெண்டு, வாழைப்பழம் ரெண்டு, சர்க்கரை, கொஞ்சோண்டு தேன், இதை வச்சு ஒரு திடீர் sweet பண்ண போகிறோம். அது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த வடை இருக்கு இல்லைங்களா, இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா இவ்வளோ பிசைய முடியுமோ நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இது குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது டேஸ்ட்டாக இருக்கும். கெஸ்ட்டு வந்தால் கூட நீங்கள் இலையில வைக்கலாம். இந்த sweet நல்லாயிருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது நாங்கள் அடிக்கடி பண்ணி சாப்பிடுவோம் இதை. இப்போ அந்த வாழைப்பழம் இருக்கு இல்லைங்களா, அதையும் உரித்து போடுங்க. அதுவும் தேன் வாழையாக இருந்தால் இன்னும் நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். நல்லா இதையும் போட்டு பிசைஞ்சி நல்லா எல்லாம் சேர்த்து கலக்கி
Duplicated
பாருங்கள், இதை நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு இப்போ இதில் நாம் சுகர் ஆட் பண்ண போகிறோம். இப்போ உங்களுக்கு சுகருக்கு பதிலாக வீட்டில் ஏதாவது sweet, Mysore பாகோ இல்லைன்னா பூந்தி இருந்தால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் வேணாம் அப்படின்னா வீட்டில் sweet இருந்ததுன்னா பண்ணிக்கலாம். அப்படி sweet இல்லைன்னா நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், sweet போடுறேன், சர்க்கரை போடுறேன், ரெண்டு ஸ்பூன் போடுறேன். நல்லா பிசைஞ்சி அடுத்தது கடைசியாக கொஞ்சம் தேன் விடுறோம். பாருங்கள், எல்லாம் பிசைஞ்சிட்டேன். நல்லா கொல கொலன்னு வந்துருச்சு. கொஞ்சமாக தேன் விடுறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, கொல கொலன்னு நல்லா வந்துடுச்சு. இதை பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் கெஸ்ட்டுக்கு கூட இலையில வைக்கலாம். திடீர்னு எதாவது கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா நாம் வந்து இந்த மாதிரி பிசைஞ்சு வைக்கலாம். நீங்களும் பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.